இப்போ கூட நிறைய பாடசாலைகள் மூடப்பட்டிருக்கின்றன. அப்போ அந்த மூடப்பட்டதால் அங்கே இரு ஏற்பட்ட விளைவுகள் என்ன என்பதையும் நாங்கள் ஆராய வேண்டிய தேவை இருக்குது. உதாரணத்துக்கு மலையக பாடசாலை ஒன்றை எடுத்தால், தற்போது சராசரியாக மாணவர்கள் ஒரு பத்து கிலோமீட்டர் சராசரியாக நாளாந்தம் நடக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. என்னுடைய ஆய்வில் பதினாறு கிலோமீட்டர் நடந்து பாடசாலைக்கு வருகின்ற மாணவர்களை நான் கண்டிருக்கின்றேன். ஆகவே இவ்வகையான ஒரு சூழலில் ஒரு பாடசாலையில் குறைந்த மாணவர்கள் இருந்தால் கூட அந்த பாடசாலையில் நாங்கள் மூடி வேறொரு பாடசாலையோடு இணைப்பது என்பது சாத்தியமான காரியமாக எனக்கு தோன்றவில்லை. அவ்வாறு இணைத்தால் அந்த சமூகத்தில் இருக்கின்ற பிள்ளைகளின் எதிர்காலம் முற்றுமுழுதாக அளிக்கப்படுகின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. ஆகவே இந்த மாதிரி இது ஒரு உதாரணம் என்று நான் சொல்லுவேன். ஆனால் எங்களுடைய இப்போ புதிதாக முன்வைக்கப்பட்ட கொள்கைகளை நாங்கள் ஆராய வலிக்கின்ற வலிக்கிட்ட வலிக்கிட்டால் அந்த கொள்கைகளுக்கு பின்னால் சில எடுகோள்கள் இருக்கின்றன. ரைட்? உதாரணத்துக்கு இலங்கையில் எங்களுடைய சமுதாயத்தை நாங்கள் எவ்வகையாக கட்டியமைக்க வேண்டும் என்கின்ற சில பார்வையோடு தான் இந்த கல்விக் கொள்கைகள் அடை உருவாக்கப்படுகின்றன. உலகளாவிய ரீதியில் எந்த திசையில் நாங்கள் போகின்றோம், ரைட்? அதில் இலங்கையின் பாத்திரம் எவ்வகையாக இருக்க போகின்றது என்ற சில எடுகோள்களையும் வைத்துத்தான் நாங்கள் கல்விக் கொள்கையை அமைக்கின்றோம். இந்த கல்விக் கொள்கைகளை பார்க்கும் பொழுது என்னுடைய பார்வையில் இலங்கையில் கல்வி இலவச கல்வியில் கூட நிறைய ஏற்றத்தாழ்வுகள் இருக்கின்றன. ஆனால் அந்த ஏற்றத்தாழ்வுகளை குறைப்பதற்கான ஒரு சமூக நீதியான பாதை, சமூக நீதி பார்வை ஒன்று இல்லை என்றுதான் நான் சொல்ல வேண்டும். இதை பற்றி நாங்கள் உரையாட வேண்டும். அரசாங்கம் கவனத்தில் எடுக்க வேண்டிய தேவையும் இருக்கின்றது. அதுக்கு நான் நினைக்கிறேன் இன்னும் நேரம் இருக்கின்றது என்றதை அதை பார்ப்பதற்காக. பொது கல்விக்குள்ள இப்போ நாங்கள் தொழில்முறை கல்வியையும் சேர்த்து கொண்டு வந்திருக்கின்றோம். இது பாரிய ஒரு மாற்றம். ரைட்? பொது கல்விக்கென்ற ஒரு ஒரு நோக்கம் இருக்கின்றது. அதாவது பிள்ளைகள் வந்து பரவலாக எல்லா கல்வித்துறையிலும் அவருக்கு தேவையான அவருடைய வாழ்க்கையை கொண்டு நடத்துவதற்காக, வேலை வாய்ப்புக்கு மட்டுமல்ல, ரைட், சமூகத்தில் அவர்களுடைய ஒரு பொறுப்பு இருக்கின்றது, நாட்டில் அவர்கள் செய்ய வேண்டிய பொறுப்பு இருக்கின்றது. ஒரு ஜனநாயக நாட்டில் அவர்கள் எவ்வகையாக தங்களுடைய ஸ்கில்ஸை பயன்படுத்தி அவர்கள் செய்ய வேண்டிய ஒரு பொறுப்பு இருக்கின்றது. ஆகவே இவ்வகையாக இருக்கின்ற ஒரு சந்தர்ப்பத்தில், ரைட், பொது கல்வியை நாங்கள் மட்டுப்படுத்தி அதற்குள் தொழில்முறை கல்வியை கொண்டு வரைக்கும் அதில் சில விடயங்கள் இழக்கப்படுகின்றன. இதையும் நாங்கள் கொஞ்சம் கவனமாக பார்க்க வேண்டிய தேவை இருக்கின்றது.
ஆனால் இதுவரை.
இலவச கல்வியை மட்டுப்படுத்தி தனியார் மயமாக்கலை அதிகரிக்கும் ஒரு போக்கில் தான் நாங்கள் போய்கொண்டிருக்கின்றோம். ஆனால் கல்வி துறையில் இருக்கிற முக்கிய சிக்கல் என்னவென்று பார்த்தால் இலவச கல்வியை கூட அடைய முடியாத ஒரு நிலையில் தான் மாணவர்கள் இருக்கின்றார்கள். ஆகவே இந்த பொருளாதார நிலையில் எங்களோட பொருள் இலங்கை பொருளாதாரத்தில் வேலை வாய்ப்பு இல்லை, அது ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. கற்ற மாணவர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை என்ற ஒரு, ஆனால் அதுக்குள்ளேயும் ஒரு எடுகோல் இருக்குது. அதை நாங்கள் பிழையான எடுகோலை வச்சுக்கொண்டு கல்விக் கொள்கையில் இறங்கினோம் என்றால் எங்களுடைய சீர்திருத்தங்கள் தோல்வி அடையும். இங்கே இருக்கிற எடுகோல் என்னை பொறுத்தவரை நான் விளங்கி கொண்ட வரையில் கல்வியினூடாக வேலையின்மையை தீர்க்கலாம் என்ற எடுகோல் தான் இங்கே முன்வைக்கப்பட்டிருக்கு. இது சக்ஸஸ் ஆகுமா அல்லது தோல்வியாக அடையுமான்றதை நாங்கள் பார்க்க வேண்டி இருக்கின்றது.
பாடசாலைகளை மூடுவது என்பது எல்லா குறைவான மாணவர்களை பாடசாலை மூடுவதை மூட முடியாது. ஏன்னா சில இடங்களில் ஒரு பாடசாலை ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி ஒரு பாடசாலையிலிருந்து மற்ற பாடசாலை கிட்ட இருபது கிலோமீட்டர் முப்பது கிலோமீட்டர் காணப்படும். ஆகவே இந்த தீர்மானத்தை எடுப்பதற்கு நான் ஒன்பது மாகாண ஆளுநரிடம் கொடுத்திருக்கின்றோம். அப்போ அவர்கள் இனங்காண்டு இப்போ தற்ப உதாரணமாக இந்த பாடசாலையிலிருந்து மாணவர்களை இன்னொரு பாடசாலைக்கு மேர்ஜ் பண்ணுறேன்னு சொன்னால் இப்போ அவர்களுக்கு போக்குவரத்து வசதி இருக்கும். அப்போ அந்த வசதியை ஏற்படுத்தி தான் நாங்கள் செய்யலாம். இந்த மாணவர்களை அழைத்து கொண்டு அந்த பாடசாலையை கொண்டு செல்ல வேண்டும், பிறகு திருப்பி கொண்டு வரணும். அப்போ அந்த வசதிகள் ஆறாயிரத்துக்கு நாங்கள் ஆளுநர் மூலம் அதுக்குரிய சிபாரிசுகளை கொடுத்திருக்கின்றோம். தொழிற்கல்வியை அறிமுகப்படுத்துகிற மாதிரி இப்போ நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் வொக்கேஷனல் ட்ரைனிங் போகிற மாணவர் மாணவர்களை பார்த்தோம்னு சொன்னால் அவர்கள் இருக்கிறார்கள். ஓஎல் ஃபெயில் மேத்ஸில் ஃபெயில் பண்ணாக்கள் தான் தொழில்துறைக்கு போகிறார்கள். இப்போ அப்படி இல்லை. இப்போ புதிய சீர்திருத்தத்தின்படி பார்க்கும் பொழுது சகல மாணவருக்கும் அந்த ஒரு ஸ்கில்ல நடுக்கணும். மற்ற இந்த ஆறு தொடக்கம் பதினொன்றாம் ஆறு தொடக்கம் ஒன்பதாம் வகுப்பு பாடங்களில் விளையாட்டு மற்றும் சங்கங்கள் கழகங்களில் பார்ட்டிசிபேட் பண்ணுறது கட்டாயம் எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணணும். அது அடுத்ததாக சங்கங்களில் ஈடுபடணும். ஏதாவது அதுக்கு இது அதுக்கும் ரெண்டு புள்ளியை நாங்கள் கொடுக்கின்றோம். ஆக இவ்வாறாக கொடுக்கும் பொழுது மாணவர் கற்பதற்குரிய மகிழ்ச்சிகரமான சூழல் உருவாகிறது.